ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வது உன் காதில் விழவில்லையா? என் பேச்சை நீ கேட்கக்கூடாது என்ற முடிவில் இருக்கின்றாயா? எத்தனை முறைதான் நான் உன்னிடம் சொல்வது? என் பேச்சை அறவே கேட்பதில்லை என்ற எண்ணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். முதலில் உன் கோபத்தை குறை என்று எத்தனை தடவை சொல்கிறேன். கேட்காமல் உன் கோபத்தை காமித்து உன்னுடைய வீம்பால் பல பிரச்சனைகளை நீயே தேடிக்கொண்டிருக்கின்றாயே. எதனால்? ஏன் இப்படி செய்கின்றாய்? அந்த பிரச்சனையை தீர்க்க நல்ல வழியை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் மீண்டும் என்னிடம் வந்து. நான் சொல்லும் பேச்சை நீ கேட்காமல் அலட்சியமாக இருந்துவிட்டு புதிய புதிய பிரச்சனையில் போய் சிக்கிக்கொண்டு மீண்டும் என்னிடமே வந்து வழி கேட்டால் நான் எப்படி உனக்கு நல்ல வழியை காமிக்க முடியும்? என் பேச்சை கேட்கும் குழந்தை மட்டும்தானே என்னுடைய உயிர். நீ என்னுடைய குழந்தையாக, என்னுடைய முழுமையான பக்தனாக இருந்தால் நீ என்னுடைய பேச்சை நீ கேட்டிருக்க வேண்டும் அல்லவா? கேட்கவில்லையே. ஒரு நொடியேனும் என்னுடைய நாமத்தை உன் நாவில் நீ ஜபித்திருந்தால் நான் சொல்வதை நீ கேட்டு அதன் வழியே நீ நடந்திருப்பாய். செய்யவில்லையே. ஏன், எதற்கு என்ற காரணத்தையெல்லாம் நான் உன்னிடம் கேட்கவில்லை. நான் உனக்கு இட்டிருக்கும் கட்டளையை நீ செய்ய தவறிவிட்டாய். மறந்துவிட்டாய் என்று சொல்லவில்லை, தவறிவிட்டாய் என்று சொல்கிறேன். நான் உன்மீது மிகவும் கோபத்தில் இருக்கின்றேன். கோபத்தை விடு, கோபம் உனக்கு வேண்டாம், மிகவும் கொடியது, உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல, உன் எதிர்காலத்திற்கு நல்லதல்ல, பல பிரச்சனைகளை அது கொண்டு வரும், தேவையே இல்லாத ஒன்று என்று எத்தனை முறை சொல்கிறேன். நான் எல்லாரிடம் கோபப்பட்டு கொண்டாயிருக்கின்றேன் இல்லையே. ஆனால் நீ என்னையே உன் மீது கோபப்பட வைத்து விட்டாயே. சிந்தித்துப்பார். எதனால் நான் உன் மீது கோபப்படுகிறேன் என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்துப்பார். நீ என் பேச்சை கேட்க தவறிவிட்டாய். அதனால் பல ஆபத்துகளில் நீ சிக்கிக் கொண்டாய். எப்படி நான் உன்னை கரை சேர்ப்பேன் தெரியவில்லை. நீ என்னிடம் வந்து வழி கேட்காதே. நான் கூறியும் என்னை நீ அலட்சியம் செய்ததால் இந்த பிரச்சனையில் நீ சிக்கிக்கொண்டு தவிக்கப் போகிறாய். அப்பா உனக்காக நல்லதை மட்டும்தானே செய்து கொண்டிருக்கின்றேன். நல்லதை மட்டும்தானே நான் உனக்காக செய்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது என் மீது நம்பிக்கை வைக்காமல் உன்னுடைய கோபம்தான் உனக்கு பெரிது என்று ஏன் இப்படி செய்கிறாய்? பல முறை கூறியும் நீ கேட்காததால் தான் உனக்கு பிரச்சனை மேல் பிரச்சனை ஒன்றொன்றாக வந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக இரு, நம்பிக்கையாக இரு என்று பல முறை சொல்லிவிட்டேன். இனியாவது இரு, உன்னுடைய கோபத்தை குறைத்துக்கொள். கோபம் என்பது பெரிய மிருகம், அது உன்னையே விழுங்கிவிடும், உன் வாழ்க்கையையும் சீரழித்துவிடும். தேவையில்லாத ஒன்று, அதை இப்பொழுதே தூக்கி எறிந்துவிடு. இந்த முறையாவது நீ என் பேச்சை கேள். என் மீதான நம்பிக்கை உண்மையென்றால், பக்தி உண்மையென்றால் நான் சொல்வதை கேள்.